தமிழ்நாட்டில் இவ்வளவு திராவிட கட்சிகள் இருந்து தமிழர்களுக்கென்று ஒரு தலைவர் இல்லாத ஒரு சூழ்நிலை இருக்கிறதே என்று நான் நினைப்பது உண்டு. இருக்கின்ற தமிழ் தலைவர்களும் சரியான பாதையிலே செல்வதாக தெரியவில்லை என்று நான் வருந்துவது உண்டு. இந்த இனத்திற்கு விடிவு காலம் எப்பொழுது வரும்? இந்த இனத்தை தலைமை தாங்கி நடத்தக்கூடிய ஒருவன் எப்போது பிறப்பான்? பிறந்திருக்கிறானா? இனிமேல் தான் பிறக்க வேண்டுமா என்றெல்லாம் நான் சிந்திப்பதுண்டு. ஏறக்குறைய அந்த குறையை போக்குகின்ற வகையிலே இங்கே ஒரு தமிழன் தோன்றியிருக்கிறான். உண்மையிலே எனக்கு மகிழ்ச்சியாக இருக்கிறது. தமிழ்நாட்டு அரசியலையும் உலக அரசியலையும் தமிழன் ஏன் தோற்றான் என்பதற்கான காரணங்களை அவர் சிந்திக்கிறார். இந்த சிந்தனை தெளிவுள்ள ஒருவன்தான் தமிழகத்தை தலைமை தாங்கி நடத்த வேண்டும் என்ற ஒரு அவா செல்வா மூலம் வெளிப்படும் என்று நான் நம்புகிறேன்.
இருபது ஆண்டுகள் படை குடி கூழ் அமைச்சோடு ஒரு அரசு நடத்தினானே பிரபாகரன், அவனுடைய மறுபிறப்பாகத்தான் நான் செல்வா பாண்டியனை பார்த்தேன்.
எங்கிருந்து ஆரம்பிப்பது என்று தெரியவில்லை, எங்கே முடியும் என்றும் தெரியாது. அவருக்கு ஆரம்பம் என்று ஒன்று இருந்திருந்தால் அதிலிருந்து ஆரம்பிக்கலாம். அவருக்கு முடிவு என்று ஒன்று இருந்திருந்தால் அங்கே நாமும் முடிக்கலாம். ஆனால் அவருக்கோ ஆரம்பமும் இல்லாமல் முடிவும் இல்லாமல் இன்றும் கருத்தியல் வடிவில் தினமும் நம்முடன் இருந்து கொண்டேதான் இருக்கிறார். அழிவில்லாதவன். மார்ச் இருபத்தி ஒன்று தமிழர் தேசிய ஒளியூட்டி நாள். நிழல்களை மட்டுமே இதுவரை நம்பிக்கொண்டிருந்த தமிழினத்திற்கு ஒளியாய் வந்து வழிகாட்டி சென்றுள்ள செல்வா பாண்டியருக்கு அவருடைய நினைவு நாளான இன்று தமிழர் தேசிய ஒளியூட்டி நாள். கிறிஸ்தவர்களின் கடவுளாக பார்க்கப்படும் இயேசு கிறிஸ்து தன்னை ஒரு இறை தூதவன் என்று கூறியுள்ளார். அவருக்கு கொடுக்கப்பட்ட வேலை மக்களுக்கான நல்ல போதனைகளை மக்களிடத்தில் கூறிவிட்டு செல்வது. அதை தான் அவரும் செய்து முடித்தார். பிறந்தார், மக்களுக்கான நல்ல போதனைகளை செய்தார். வேலை முடிந்தவுடன் அவர் சென்று விட்டார். இதுதான் ஒரு இறை தூதவனின் வேலை. ஆம், செல்வா பாண்டியரும் ஓர் இறை தூதவன் தான் வந்தார். தமிழர்களுக்கான விடுதலைக்கான போதனைகளை போதித்தார். வேலை முடிந்தவுடன் சென்று விட்டார். மற்றவர் வாழ உயிர் கொடுப்பவனே தலைவன். அந்த வகையில் செல்வா பாண்டியர் கொடுத்த ஒளியில் எல்லோரும் ஒன்றுபட்டனர். ஆமாம், கண்ணில் காண்பதை மட்டுமே அரசியல் என்றும் அது தமக்கான விடியல் என்றும் நம்பி ஏமாந்து கொண்டிருந்த தமிழினத்திற்கு நீங்கள் கண்ணால் காண்பதெல்லாம் அரசியலே அல்ல, அவையாவும் அரசியலை இயக்கும் நிழல்கள் என்றும் இந்த நிழல்கள் பார்ப்பதற்கு வேண்டுமானால் பாசாங்காக தெரியும். ஆனால் உண்மையில் தேவைக்கேற்ப இந்த பல்வேறு நிழல் வடிவங்களை இயக்கிக் கொண்டிருக்கும் நிஜங்கள் நம் குரல் வளைகளை கடித்து இரத்தத்தை குடித்துக் கொண்டிருக்கும் கோர பற்களுடன் அகோர மனம் படைத்த நிஜங்களாக இருக்கின்றன என்பதை தன்னுயிரால் ஒளியூட்டி நிழல்களை எரித்து நிஜங்களை வெளிச்சம் போட்டு காட்டியவர் தமிழர் தேசிய தந்தை செல்வா பாண்டியர் அவர்கள். உண்மையில் தலைவர் என்றால் அவனுடைய கருத்துக்கள் உலகில் எந்த ஒரு இடத்திலும் தனக்கான விடுதலைக்காக போராடக்கூடிய மக்களுக்கு அவர்களின் விடுதலைக்காக தேவைப்படும் தத்துவம் யாருடையதாக இருக்கிறதோ அவரை தலைவர். தமிழ்நாட்டில் தமிழர்களுக்கான விடுதலைக்காக இங்கே தேவைப்படும் தத்துவம், தேவைப்படும் கருத்தியல் செல்வா பாண்டியருடையது. செல்வா பாண்டியர் தமிழர் தேசிய தலைவர் என்று போற்றப்படுகிறார். இந்த மண்ணில் தமிழர் தேசியம் பேசக்கூடிய ஒவ்வொருவரும், அது யாராக இருந்தாலும், இல்லை தமிழர் வரலாற்றை பேசக்கூடிய யாராக இருந்தாலும், அவர்கள் அனைவரும் செல்வா பாண்டியரின் தத்துவத்தையும் கருத்தியலையும் தான் பேசிக்கொண்டு உள்ளார்கள் என்பதுதான் உண்மை. செல்வா பாண்டியர் விதைத்த விதையிலிருந்து தான் இவர்கள் அறுவடை செய்து கொண்டிருக்கிறார்கள். இன்று பேசக்கூடிய அனைத்து தமிழர் தேசிய கருத்துக்களும் செல்வா பாண்டியரிடமிருந்து தான் தோன்றியது என்றால் மிகையாகாது. முதன் முதலில் இங்கு தமிழ்நாட்டை ஆளக்கூடியவர்கள் யாரும் தமிழர்கள் இல்லை என்பதை இங்கே பறைசாற்றியவர். தன்னைத்தானே தமிழர்களின் தலைவராக சொல்லிக் கொள்பவர்கள் யாரும் தமிழர்கள் இல்லை என்று இந்த மண்ணில் தைரியமாக சொன்ன ஒரு தலைவன் செல்வா பாண்டியர். ஈழத்தில் போர் நடந்து கொண்டிருந்த சமயத்தில் வைகோ, கருணாநிதி இவர்கள் எல்லாம் தமிழர்களின் அடையாளமாகவும் தமிழர்களாகவும் நினைத்து கொண்டிருந்த காலகட்டத்திலேயே இவர்களின் உண்மையான முகத்திரையை கிழித்து இவர்கள் தெலுங்கர்கள் என்று இங்கே முதன் முதலில் கூறியவர் செல்வா பாண்டியர். தமிழ்நாட்டில் தமிழர்கள் ஆளவில்லை என்பதே தமிழர்களுக்கு புரிய வைத்ததே செல்வா பாண்டியர் தான். திராவிடத்தின் தந்தையாகவும் போலியான கட்டமைப்பாக உருவாக்கப்பட்ட ஈவே ராமசாமி நாயக்கரை துணிச்சலுடன் அன்று கேள்வி கேட்டவர். திராவிடத்தை எதிர்த்து நின்றவர் ஒரு ஆண்மகன் என்றால் அது செல்வா பாண்டியர் மட்டுமே. இன்று பேசலாம், திராவிடத்தை எதிர்த்து யார் வேண்டுமானாலும் அந்த தைரியத்தையும் அதற்கான வழிமுறைகளையும் உருவாக்கி சென்றவர்தான் அண்ணன் செல்வ பாண்டியன். தமிழ்நாட்டில் பிறந்த ஒருவருக்கு மலேசியாவில் தபால் தலை வெளியிட்டிருக்கிறது என்றால் அவரின் வரலாறு எப்படிப்பட்டதாக இருந்திருக்க வேண்டும், அவரின் கருத்தியல் எப்படிப்பட்டதாக இருந்திருக்க வேண்டும் என்பதை நாம் இங்கு சிந்திக்க வேண்டும். அண்ணன் செல்வா பாண்டியர் பற்றி பேச வேண்டும் என்றால் பேசிக்கொண்டே செல்லலாம். பட்டியல் வெளியேற்றம் இங்கு மாபெரும் எழுச்சியாக ஆரம்பித்தது என்றால் அதற்கு விதை போட்டது அண்ணன் செல்வா பாண்டியர். புதிய தமிழகம் கட்சியை பட்டியல் வெளியேற்றத்தை கையில் எடுத்தது என்றால் அதற்கு காரணம் அண்ணன் செல்வா பாண்டியர். இதை யாராலும் மறுக்க இயலாது. விடுதலைக்காக போராடும் அனைத்து மக்களுக்கும் செல்வா பாண்டியரின் கருத்தியல், அவரின் எழுத்துக்களும் அவர்களை வழிநடத்தும்.
ஏன் இதை கூறுகிறேன் என்றால், இங்கே செல்வா பாண்டியர் எழுத்துக்களை சிலவற்றை இங்கே காணலாம். ஆதிக்கம்தான் உனது பிரச்சனை என்றால் நீயும் ஆதிக்கம் செய், அதை விடுத்து ஒப்பாரி வைக்காதே. தமிழின கட்டுமானத்தை உடைக்க இந்திய இந்துத்துவ ஆளும் வர்க்கமும் வடுக இன வெறியர்களும் திட்டமிட்டு செய்யும் சதியே தலித்தியம். இந்த உலகம் எம் பாண்டியர்களின் இரட்டை மீன் கொடிக்கு அடிமையாயிருந்ததை நினைத்து பார்க்கிறேன். அத்தகைய காலத்தை மீண்டும் படைக்க வேண்டி கண்கள் நிறைய கனவுகளுடன் காத்து கொண்டிருக்கிறேன். சரியான தருணம் பார்த்து. இறையிடமும் எதிரியிடமும் இரக்கம் காட்டாதே. முடிந்தால் கைப்பற்று, முடியவிட்டால் உடைத்து நொறுக்கு. ஒன்று நமக்கு சாதகமாக இருக்க வேண்டும், இல்லை நமக்கு எதிராக எதுவுமே இருக்கக்கூடாது. அது அரசியலாக இருந்தாலும் அல்லது வேறு எதுவாக இருந்தாலும். எப்போதும் நாம் எடுக்க வேண்டிய ஆயுதத்தை நம் எதிரிகளே முடிவு செய்கிறார்கள். விரட்டி விரட்டி அடிக்கப்படு அடிமையாக வாழ்வதை விட திருப்பி அடித்துவிட்டு சுயமரியாதையோடு செத்துவிட விரும்புகிறேன் நான். அறிவும் ஆற்றலும் ஆளுமையும் உள்ளவனுக்கு அனைத்தும் ஆயுதமே. அடிமை சிந்தனையுடன் எலும்பு துண்டுகளுக்கு போராடி கொண்டிருந்த எங்களை ஆண்ட செருக்குடன் எம் மண்ணை திரும்பி பார்க்க வைத்த எம் தலைவன். திராவிட அரசியல் என்பது வேறொன்றும் இல்லை. நாலு மூளை சலவை செய்யப்பட்டவர்களை வைத்துக்கொண்டு ஒரு பொய்யை திரும்ப திரும்ப சொல்லி அதை உண்மை போல் சித்தரிக்க முயலும் கோயபல்ஸ் அரசியல். இந்த திராவிட இயக்கங்கள் என்பது வேறொன்றும் இல்லை. இந்த சாத்தான் வேதம் ஓதுகிறது என்பார்களே, அதுதான். எங்களுக்கு எதுவும் முடிவல்ல. ஆம், நாங்கள் இனிதான் தொடங்குகிறோம். முள்ளிவாய்க்கால் முடிவல்ல, தொடக்கம். செல்வா பாண்டியர் எழுத்துக்களை இங்கே சொல்லிக்கொண்டே போகலாம். தமிழர்களின் அரசியலை எது என்று தமிழர்களுக்கு புரிய வைத்த தமிழர் தேசிய தந்தை செல்வா பாண்டியர். முழுமையாக செல்வா பன்றி இவரை பற்றி கூறுவதற்கு ஒரு நாள் ஆகலாம், இரண்டு நாள் ஆகலாம், ஒரு வாரம் கூட ஆகலாம். அவ்வளவு விஷயங்கள் உள்ளது. செல்வா பாண்டியரை பற்றி பேச வேண்டும் என்றால் பேசிக்கொண்டே இருக்கலாம். மேலே கூறியது போல எங்கு ஆரம்பிக்க வேண்டும் என்று தெரியவில்லை, எங்கு முடிக்க வேண்டும் என்றும் எனக்கு தெரியவில்லை. தமிழர் தேசிய ஒளியூட்டி நாள். அண்ணன் செல்வா பாண்டியர் பாண்டியர்களாகிய நம்மை அவர் வழி நடத்துவார் என்று நம்புகிறேன். விதைத்தவன் தூங்கினாலும் விதைகள் தூங்குவதில்லை. நீங்கள் விதைத்து சென்ற கருத்துக்கள் எங்களை வழிநடத்தும். புகழ் வணக்கம் செல்வா பாண்டியருக்கு.
மேடையில் நீதிபதி உட்காந்துருக்கலாம், ஐஏஎஸ் உட்காந்துருக்கலாம், ஐபிஎஸ் உட்காந்துருக்கலாம், எழுத்தாளர் உட்காந்துருக்கலாம், பெரிய அரசியல் கட்சி தலைவர் இருக்கலாம், முன்னாள் அமைச்சர் இருக்கலாம், முன்னாள் எம்எல்ஏ இருக்கலாம், இந்நாள் பதவியில் இருப்பவர்கள் இருக்கலாம், இல்லை நாளை இந்த நாட்டை நான் தான் முதலமைச்சர் என்று சொல்லுவர்கள் இருக்கலாம். எவற்றுக்கும் அஞ்சாத நெஞ்சுரம் படைத்த எங்கள் பாண்டிய வம்சத்தில் தோன்றிய.